அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான ரமலான் மாதத்தில், அதுவும் அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தில் நம்ம எல்லோருமே அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு துவா அப்படின்னா அது அய்யாமுல் ஃபீலுடைய துவா தான். இன்றைய தினத்தில் இதனுடைய சிறப்புகளை கேட்கறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். ஒவ்வொரு மாதமுமே நமக்கு அய்யாமுல் ஃபீலுடைய நாட்கள் வருது. அதாவது பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு நாட்கள் தான் அய்யாமுல் ஃபீலுடைய வெள்ளை நாட்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுலேயும் இந்த மாதம் ரமலானுடைய மாதத்தில் இந்த நாட்களுக்கு மிகச்சிறப்பு. இந்த நாட்களை நம்ம எல்லோருமே கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இல்லை வேறு எந்த அமலுமே செய்ய முடியலை அப்படின்னா அய்யாமுல் ஃபீலுடைய துவாவை எப்படியாவது நீங்கள் முயற்சி செஞ்சு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த மூன்று நாளில் ஒரே ஒரு நாளாவது ஒரு முறையாவது இதை ஓதிட்டு உங்களோட வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழணுமோ கேளுங்க. இந்த உலகத்தில் உள்ள சுகபோக வாழ்க்கையை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். மவுத்து வரைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே இது இழுத்து கொண்டு வரும். வாழ்க்கையில் ஒரு முறை ஓதனாலே நம்ம ஒவ்வொரு மாதமும் ஓதும்போது அல்லாஹாலா நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வச்சுருப்பான். நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப சிறப்பாக்கி வச்சுருப்பான். எனவே ஒவ்வொரு மாதமும் நம்ம இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இந்த மாதம் ரமலானில் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இதை பார்த்து ஓத தெரியாதவங்க அதை பார்த்து ஓதுங்க. இல்லை எனக்கு பார்த்தும் ஓத தெரியாது அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நான் ஏற்கனவே ஓதி காட்டி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் காதில் கேட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அதை போட்டு கேளுங்க. இந்த நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹத்தாலா நீங்கள் எதை மனசில் நினச்சிக்கிட்டு இதை ஓதுறீங்களோ அந்த தேவையை உங்களுக்கு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்றைக்கு அந்த சிறப்புகளை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறப்பை கேட்குறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, எப்போவுமே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவங்க கிட்ட வந்து சில குர்ஆன் ஆயத்துக்களையோ சில துஆக்களையோ சில திக்ருகளையோ சொல்லி கொடுக்கும்போது அதற்கு கொஞ்சம் சிறப்புகள் சொல்வாங்க. ஆனால் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய துஆவிற்கு கொடுத்த சிறப்பு போல வேற எதற்குமே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தது கிடையாது. அந்த அளவு ஒரு நீளமான சிறப்புகளை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு அந்த சிறப்புகளை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை மட்டும் காதில் கேளுங்க. நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் அசால்ட்டாக நம்ம இதை கொண்டு நிறைவேற்றிக்கலான்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இப்போது அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா முனவ்வராவில் பள்ளிவாசலில் இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. சலாம் சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லா, அல்லாஹ் தாலா உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பி இந்த துஆவை ஹதியாவா அனுப்பி வைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஜிப்ரீலே, இந்த துஆவுடைய தவாபுகளை சிறப்புகளை எல்லோருமே அறியக்கூடிய வகையில் சொல்லி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு நீளமான சிறப்புகளை சொல்லி காட்டுறாங்க. சொன்னாங்களாம், முஹம்மதே, கடல் தண்ணீரெல்லாம் சாயமாக்கி பூமியில் உண்டான மரங்களெல்லாம் களமாக்கி பூமியில் உண்டான மனிதர்களும் மலக்குகளும் ஒன்று சேர்ந்து இந்த துஆவுடைய வரிசையை எழுதினாலும் எழுத முடியாது. முஹம்மதே, தங்களுடைய உம்மத்துக்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நோன்பு பிடித்து இந்த துஆவை ஓதினார்களானால் அல்லாஹ் தாலாவிடத்தில் ஒரு முழு குரானை ஓதி முடித்த நன்மையும் இன்னும் ஓர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜும் ஓர் உம்ராவையும் செய்த நன்மையையும் இன்னும் அதிகமான அமல்கள் செய்த நன்மையையும் அல்லாஹாலா நாளை கியாமத்து நாளையில் அந்த உம்மத்திற்கு நசீபாக்கி தருவான். இன்னும் அல்லாஹாலா அந்த அடியாருக்கு கேள்வி கணக்கையும் சிராத் பாலத்தை கடப்பதையும் ரொம்ப எளிதாக்குவான். இந்த துஆ அர்ஷின் சூழ எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த துஆவை அர்ஷ சுற்றி அல்லாஹ் எழுதி வச்சிருக்கானாம். அர்ஷை சுமக்கும் மலக்குகள் இந்த துஆவுடைய குவத் கொண்டு சுமக்குகிறார்கள். அதாவது இந்த துஆவினுடைய சக்தியை கொண்டு தான் அர்ஷ மலக்குகள் சுமக்கிறாங்களாம். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க மேலும் சொன்னாங்களாம், இந்த துஆவுடைய குவத்து கொண்டு வானத்திலிருந்து இறங்குகிறதும் ஏறுகிறதுமாக மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அதாவது மலக்குமார்களுடைய உணவு என்ன அப்படின்னா திக்ருகள் செய்கிறது தான். அதுலேயும் இந்த துவாவை அவங்க ஓதிட்டு தான் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கிறாங்களாம். அப்போ எந்த அளவு சக்தி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. மேலும் சொன்னாங்களாம், மீகாயில் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவுடைய குவத் கொண்டு தான் மலையை இறக்குறாங்க. இஸ்ராஃபில் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவுடைய குவத் கொண்டு தான் சூர் ஊதுவாங்க. இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவுடைய குவத் கொண்டு தான் படைப்புகளுடைய உயிர்களை எல்லாம் கைப்பற்றுவாங்க. இந்த துஆ சொர்க்கத்து வாசலிலும் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் அல்லாஹ் தாலாவினுடைய சந்தோஷம் இந்த துஆவை ஓதிய அடியானுக்கு கிடைக்கும். முஹம்மதே, அல்லாஹ் தாலா கூறினான், யாராகிலும் ஒருவன் தங்களை காண வேண்டுமென்று நினைத்து வெள்ளிக்கிழமை இரவில் இந்த துஆவை ஓதினால் அவன் திட்டமாக தங்களை கனவில் கண்டு கொள்வான். இன்னும் சொல்கிறாங்க கேளுங்க, இதுதான் மிக முக்கியமாக நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய உலக துஆக்கள். அதாவது ராஜாக்கள் பிரபுக்கள் போன்றவர்களை சந்திக்க போகின்ற போது இந்த துஆவை ஓதிக்கொண்டு போனால் இவனை கண்டவுடன் அதிகம் பிரியம் வைப்பார்கள். இதை தொடர்ந்து ஓதினால் அந்த ராஜாக்கள் பிரபுக்கள் போன்ற அந்தஸ்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மேலும் சொன்னாங்களாம், எந்த அடியார் இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்களோ அவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். எந்த பகைவனாலும் அநியாயக்காரனாலும் திருடனாலும் இதை ஓதக்கூடியவனுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. அப்படியே தீங்கு செய்தாலும் தீங்கு செய்தவனின் கண் குருடாகிவிடும். இன்னும் இந்த துஆவை ஓதினால் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை பெற்று விடுவார்கள். அதாவது இப்போல்லாம் நம்மள பலருமே குடும்பத்துக்குள்ளேயே அடிமைப்பட்டு தான் கிடக்கிறோம். அதுவும் பெண்கள்லாம் சொல்லவே வேணாம். நிறைய கணவர்கிட்ட அடிமைப்பட்டு கிடப்பாங்க, இன்னும் குடும்பத்தார்கிட்ட அடிமைப்பட்டு கிடப்பாங்க. ஆனால் இந்த துஆவை ஓதுனா அடிமைத்தனத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை ஒரு சுதந்திரத்துக்கு கொண்டு வருவானாம். எனவே பெண்கள் எல்லோருமே இந்த துஆவை ஒவ்வொரு மாதமும் ஓதுறத விட்டுறாதீங்க. மேலும் சொல்கிறாங்க, சோம்பேறி தனமுடையவன் ஓதினால் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு பெற்று விடுவான், துன்பம் நீங்கி சந்தோஷம் அடைவான். வியாதியஸ்தன் ஓதினால் அவனுடைய வியாதியை அல்லாஹ் இருந்த இடம் தெரியாமல் ஆக்குவான். மேலும் கடன்காரன் ஓதினால் கடன் நீங்கி பெருவாழ்வு வாழ்வான். இன்னும் எந்தெந்த ஹாஜத்தை நாடி ஓதுகின்றார்களோ அந்தந்த ஹாஜத்துக்கள் நிறைவேறும். எந்த ஒரு ஹாஜத்தும் இல்லாவிட்டால் களப்பற்ற அல்லாஹ்வினுடைய அன்பை அடைய வேண்டுமென்று நிய்யத்து வைத்து ஓதினால் அல்லாஹ்வினுடைய அன்பு இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவனுக்கு நசீபாகும். இன்னும் தனது ஹாஜத்தை நிறைவேற்ற ஒருவன் இந்த முறையில் ஓதினால் அவனுக்கு மிக எளிதாக பலன் கிடைக்கும். அதாவது உடலும் உடையும் துப்புரவாக இருந்து ஒழு செய்து கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழுவதில் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா சூரா ஒரு விடுத்தம், குல்ஹுவல்லாஹு அஹத் பத்து விடுத்தமுமாக ஓதி நான்கு ரக்காத் தொழுது முடித்த பிறகு இந்த துவாவை ஓதி துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் உடனே அந்த ஹாஜத்து நிறைவேற்றி கொடுக்கப்படும் மலக்குமார்களை கொண்டு. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இதனுடைய சிறப்பை சொல்கிறாங்க கேளுங்க. கியாமத்து நாளில் இந்த துவாவை ஓதக்கூடிய அடியானுக்கு அல்லாஹத்தாலா நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை இருப்பிடமாக்கி வைக்கிறான். இன்னும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்தில் முப்பதினாயிரம் மாளிகைகளை உண்டாக்கி தருவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த உலகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கே நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் சொர்க்கத்தில் அல்லாஹ் முப்பதாயிரம் மாளிகையை கொடுக்குறான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாளிகை ஒரு மாளிகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யாராலையுமே கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. அதுலேயும் முப்பதாயிரம் மாளிகை அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ். அதற்காகவே நம்ம எல்லோருமே இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். மேலும் கேளுங்க, ஹூருல் ஈன்களை உண்டாக்கி வைத்து அந்த மாளிகைகளை அந்த அடியானுக்கு என்னுடைய நன்கொடையாக கொடுத்து அதில் நிரந்தரமாக வாழச் செய்வேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். மேலும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியாக இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இதனுடைய சிறப்புகளை முடிக்கிறாங்க. அதாவது ஒரு அடியான் இம்மை மறுமை தொடர்பாக எதை மனதில் நியத்து வைத்து இதை ஒரு முறை ஓதினாலும் அது அவனுக்கு கிடைத்தே தீரும். அதாவது ஒரு முறை வாழ்க்கையில் இதை ஓதிக்கிட்டு ஏதாவது ஒரு தேவைக்காக கேட்டோம் அப்படின்னா மவுத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், இதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்குமா. மேலும் எந்த ஒரு அடியார் இதை ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினைந்தில் ஓதி வருகிறாரோ அவருக்கு மவுத் வரைக்கும் உள்ள தேவைகளை இது இழுத்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே தேவையுடையவர்களாக தான் இருக்கும். இதை மாதத்துக்கு ஒரு முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா இவ்வளவு சிறப்புகளையும் நன்கொடைகளையும் இன்னும் இம்மை மறுமையில் ஏராளமான ரஹ்மத்தையும் கொடுக்குறான் அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நான் அந்த லிங்க்கை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு முறை காதில் கேட்டால் கூட போதுமானது, உங்களுக்கு அந்த பலன் நிச்சயம் கிடைக்கும். அதற்கு பிறகு ரசூல்லா இதை சஹாபாக்களை எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கிட்ட சொன்னாங்களாம். அதற்கு பிறகு ஹலீஃபாக்களான உதுமான் ரலியல்லாஹு அவங்க, இன்னும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இன்னும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இது போல் ஒவ்வொரு சஹாபிக்கும் இது கற்றுக் கொடுக்கப்பட்டு அவங்க இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. அவங்களும் நினச்ச காரியத்தை அடைஞ்சிருக்காங்க. இது நிறைய புத்தகங்களில் நமக்கு குறிப்பாக காணப்படுது. இன்னும் இதை ஒரு போருக்கு முன்னாடி ஓதுனாங்க அப்படின்னா அந்த போரில் அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கான். இன்னும் ஏழ்மையான சஹாபி இதை ஓதி அவங்க வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். மேலும் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், இந்த துவாவை ஒருவன் ஓதினாலும் சரி அல்லது இந்த துவாவை தன்னிடத்தில் அருகில் வைத்து கொண்டாலும் சரி அந்த இடத்திற்கு வெற்றியும் பரக்கத்தும் உண்டாகும் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்த மேற்பதவியை அந்த அடியான் பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, துஆக்களில் மிகுந்த துஆக்கள் இருக்கின்றன. எல்லா துஆக்களை போன்றுதான் நான் சாதாரணமாக நினைத்தேன். ஆனால் இதை ஓதியவுடன் எனது வாழ்க்கை மாறிவிட்டது.
அதற்கு பிறகு சொன்னாங்களாம், இந்த துஆவின் தகுதியை யாரேனும் சந்தேகம் வைத்தால் அவன் காஃபீராகி விடுவான், நவுது பில்லாஹி மின்ஹா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதாவது இந்த துஆவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, இதை வந்து பொய் அப்படின்னு சொல்கிறவங்க காஃபீர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த துஆவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, இந்த துஆவில் அல்லாஹினுடைய திருநாமங்கள் தான் இருக்குது. ஆனால் திருக்குரானில் அல்லாஹ் தாலா எந்த இடத்துல எந்த பெயரை சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத தான் இந்த துஆவில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை ஓதுறதுக்கு நமக்கு நிச்சயம் நன்மை கிடைக்கும். குரான் ஓதிய நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா குரானில் இருந்த ஒரு வசனத்தை தான் நம்ம ஓத போகிறோம். மேலும் இதை ஓதக்கூடிய முறை என்ன அப்படின்னா, நீங்கள் தருதை இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கணும், ஆரம்பத்துலேயும் முடிவுலையும். நடுவில் இந்த துஆவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த துஆவை பார்த்து ஓதணும் அப்படின்னா அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். அல்லது ஓத முடியலை அப்படிங்கிறவங்க காதுலையாவது கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த லிங்க்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று நாட்களை பயன்படுத்தி எப்படியாவது ஒரு முறை இதை ஓதிடுங்க. ஒரு முறை ஓதுனாலே இவ்வளவு சிறப்பு இருக்குது. மௌத்து வரைக்கும் நம்ம கேட்கக்கூடிய தேவைகள் நமக்கு கபூலாகும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹுக்கு பிடிச்ச அடியாராக தான் இருக்க முடியும். இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் நம்ம இருக்க முடியும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த பதிவை கேட்டிருக்க முடியும். இன்னும் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த துவாவை ஓத முடியும். அந்த அளவு பாக்கியங்கள் நிறைந்த துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் இந்த சிறந்த ஐயாமுல் ஃபீல் நாட்களில் ஐயாமுல் ஃபீலுடைய துவாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள ஏலாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.